ஏழரை சனி எல்லாரையும் படுத்தாது, எல்லாருக்கும் பலனையும் தராது. சிலரை படுத்தும், சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். சனி பகவான் ஒரு முறை சுத்தி வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 30 வருடம் ஆகும். அதாவது முதல் முறையை மங்கு சனி அப்படின்னும், இரண்டாவது முறையை பொங்கு சனி அப்படின்னும், மூன்றாவது முறையை மரண சனி அப்படின்னு சொல்றோம். சிலர் நான்காவது சனியையும் கடந்திருப்பாங்க. இதுல அறிவியல் ரீதியிலாவும் ஆன்மீக ரீதியிலாவும் கருத்து என்ன அப்படின்னா, சூரியனை பூமி ஒரு முறை சுத்தி வர்றதுக்கு கிட்டத்தட்ட 365 1 பை நாட்கள் ஆகுது. சூரியனுக்கு அருகில் உள்ள கோள் புதன். இது சுத்தி வர்றதுக்கு 88 நாட்கள் ஆகும். சனி கிரகம் அதிக தொலைவில் இருக்கிறதுனால ஒரு முறை சுத்தி வர்றதுக்கு உத்தேசமா 30 வருடம் ஆகுது. சனி கிரகத்துக்கு 4 பருவங்கள்: கோடைக்காலம், குளிர்காலம், வசந்த காலம், மழைக்காலம் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஏழரை. இப்படிதான் சனிக்கும் ஏழரைக்குமான தொடர்பு உருவாகுது. மங்கு சனி ஒருவரோட ராசிக்கு முதல் தடவை வரத மங்கு சனி அப்படின்னு சொல்றோம். இதுல பெரிய தாக்கம் இருக்காது. சிலருக்கு பொருள் வரவும் கிடைச்சிருக்கும். பொங்கு சனி இரண்டாவது தடவை, அதாவது 30 வயதுக்கு மேல வரத பொங்கு சனி அப்படின்னு சொல்றோம். இதுல சனி பகவானோட ஆட்சி அதிகாரம் அல்லது கெடுபலன் கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கும். மூன்றாவது முறை வரத மரண சனி அப்படின்னு சொல்றோம். இதுல உடல்ல பிரச்சனை, உடல் வலுவிழக்கிறது, மரணம் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும்.